வணக்க நேயர்களே, இங்கே CINMAX சோப்பு இவ்வளோ பேக் பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்காகன்னு பார்க்குறீங்களா? எல்லாம் உங்களுக்காக தாங்க. நம்மளுடைய யூடியூப் சேனல்ல வந்துங்க கோகோனட் ஆயிலோட செய்முறை விளக்கம் நல்ல விரிவாக கொடுத்துருந்தாங்க. அதுக்காக பாருங்க, நாலு மில்லியன் வியூஸ் போயிருக்குதுங்க. அதை வச்சு நமக்கு ஒரு எக்ஸ்போர்ட் ஆர்டரும் கிடைச்சிருக்குதுங்க. அது இல்லாமல் நம்ம கடைகோடி மக்களுக்கும் நம்மளுடைய கோகோனட் ஆயில் சோப்பு சென்றடையணுங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோங்க. ஆஃபர் என்னன்னு பார்க்குறீங்களா? நம்ம CINMAX சோப்போட எம்ஆர்பி ரேட் வந்துங்க தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. அதே நீங்கள் பத்து சோப்பு வாங்கினீங்கன்னு வச்சுக்கிங்க, நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க. கொரியர் சார்ஜஸ் வந்து இலவசங்க. உங்கள் டோர் டெலிவரி உண்டு. நேர்களே, இந்த ஆஃபர் வேணும்னாங்க நீங்கள் ஜிபே பண்ணலாம், ஃபோன்பே பண்ணலாம், ஏங்க பேங்க் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணலாங்க. ஆனால் கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க. இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணும்னாங்க கீழ்காணும் வாட்ஸ்அப் நம்பரில் சோப்பு வேணும்னு சொல்லி பதிவு பண்ணுங்க. நாங்கள் உங்களை தொடர்பு கொள்கிறோங்க. நேர்களே, இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்குன்னு பார்க்குறீங்களா? ஜூலை இருபத்தி ரெண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரைங்க. நேர்களே, சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகளில் பல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய வீடியோக்கள் வர இருக்குது. அதனால வந்துங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.